ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்பொழுது புதுசாக ஒரு பிரச்சனை ஓடின்னு இருக்கு. அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு வழக்கில் சொல்லியிருக்கார். எந்த வழக்குன்னா, ஒருவர் ஒரு ஹிந்து கேஸ் போட்டிருக்கார். ஒரு இடத்துல ஒரு விஷ்ணு சிலை இருக்குது, அதனுடைய தலை இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, அதை சரி செய்யணும், அதற்கு நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சீஃப் சுப்ரீம் கோர்ட்டை கேட்டிருக்கார் போல இருக்க. அவர் அவர் அவரால் அவரால் அது பண்ண முடியாது. ஏன்னா அது ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் இருக்குது, ஏஎஸ்ஐயை கேட்கணும். சுப்ரீம் கோர்ட்டு சாதாரணமாக பண்ணி அந்த ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம் கேஸை. இது நான் செய்ய முடியாது, இதுக்கு நான் ஆர்டர் பண்ண முடியாது, ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தான் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த சீஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்லிட்டார்? Ask your deity to do something. அது வேறு இல்லை, நீங்கள் சேவிக்கிற பெருமாள்கிட்டயே சொல்லுங்களேன் ஏதாவது பண்ண சொல்லி அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய இந்துக்கள்லாம் ரியாக்ட் பண்ணுறாங்க. எங்கள் இந்து கடவுளெல்லாம் நீங்கள் பரிகாசம் செய்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். அவர் பரிகாசம்லாம் ஒன்றும் செய்யலை. ஏன்னு கேட்டேன்னா, ஸ்ரீரங்கத்தில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பெருமாள் தாயார்கிட்ட சொல்லுப்பா, சரி பண்ணிடுவா, அவா பார்த்துப்பான். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கலையா பெருமாள் தாயார்கிட்ட சொல்லு, பொண்ணு கல்யாணம் ஆகலையா பெருமாள் தாயார்கிட்ட சொல்லு, இந்த பிரச்சனையாக பெருமாள் தாயார்கிட்ட சொல்லு, எதுவாக இருந்தாலும் அவர்கள் செய்து சரி செய்து விடுவார்கள். அந்த C J I, chief justice of India, ஸ்ரீரங்கத்து வைஷ்ணவ பாஷையைத்தான் பேசியிருக்கார். இன்டைரக்டாக அவர் சொல்வார், உங்களுடைய கடவுள்களின் மேல் நீங்கள் இன்னும் நம்பிக்கை கொள்ளுங்கள், அவர்கள் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவார்கள் என்பதை சொல்லிவிட்டார். அதை வந்து எல்லாம் நிறைய பேர், நிறைய இந்துக்கள் இது வந்து எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அவர் தெரிஞ்சோ தெரியாமலே சொல்லிவிட்டார். அவர் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து தலையை தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு எல்லாம் பேசின்னு இருக்கா. ஆனால் நான் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியானுடைய அந்த அந்த கருத்துலேருந்து ஒன்று புரிஞ்சுக்கிறேன்.
நாம் இந்துக்கள் எல்லாம் நம்முடைய கடவுள்களின் மேல் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர்கள் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் என்னவாக இருந்தாலும் எந்த பெரிதாக இருந்தாலும் சரி செய்துவிடக்கூடிய சக்தி அவர்களிடம் இருக்கிறது என்பதைத்தான் C J I, chief justice of India சொல்லியிருக்கிறார். இது வேற ஒன்றும் இல்லை, இது ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்தில் சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தை தான், பெருமாள் தாயாரிடம் சொல்லுங்கோள் என்று. இதுதான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் ஸ்ரீரங்கத்து பாஷையும். முடிச்சுடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.